ஈமானை பற்றி இமாம் புகாரி எழுதுவார் ஒரு பாடம், அல் ஈமானு பைனல் ஹோவி ஒரு ரஜா. ஈமான் என்பது அச்சத்திற்கு மத்தியிலே உள்ளது. அச்சத்தை கலந்துதான் ஈமான். பயமில்லாத ஈமான்லாம் இல்லை. எல்லா செயல்லையும் பயம். உமரை ஃபாரூக் ரசூலோடு ஒரு சஃபர் பிரயாணம், உத்தம நபி பயணம் செய்கிறாங்க, சாபாக்கள் எல்லாம் வர்றாங்க. அது ராத்திரி நேர பயணம். ஏதோ உமர் இப்னு கத்தாப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் வந்து ஒரு கேள்வியை கேட்டாங்க. பெருமானார் பதில் சொல்லல. ரெண்டாவது கேட்டாங்க, பதில் சொல்லல. மூணாவது கேட்டாங்க, பதில் சொல்லல. பயம் வந்துட்டு அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாயிடுவோமோ, நம்ம கேட்ட கேள்வி அல்லாஹ்வுக்கு பிடிக்கலையோ, அதனால தான் ரசூல் முகத்தை சுழிச்சிட்டாங்களோ, அல்லாஹ் என்னை கண்டிச்சு ஆயத்தை இறக்கிடுவானோ. யார்? இரண்டாம் கலீஃபா, சொர்க்கத்தை கொண்டு சோபனம் சொல்லப்பட்டவர்கள். சொர்க்கத்தை கொண்டு சோபனம். அதை விட பெரிய செய்தி, சொர்க்கத்துக்கு போன ஒரு மாளிகையை பார்த்தேன், அங்கே விசேஷமான ஒரு பெண் இருந்தால் அந்த பெண் யார் என்று கேட்டேன், மாளிகை யாருக்கென்று கேட்டேன். எல்லாமே அடுத்தடுத்து அவங்க சொன்ன செய்தியில் கடைசியா உமர் பின் ஹத்தாபுக்கு என்றார்கள். அங்கே இருக்கிற இளவரசி யாருக்கு? உமர் பின் ஹத்தாபுக்கு. பெருமானார் உமருக்கு சொர்க்கம் என்று மாத்திரம் சொல்லல, உமர் இப்னு ஹத்தாபுக்காக தயாரிக்கப்பட்ட சொர்க்கத்தை கண்ணால பார்த்துட்டேங்கிறாங்க. உமர் இப்னு ஹத்தாபை வரவேற்கிற அந்த சொவன இளவரசியை நான் கண்டேன் என்கிறார்கள். என்ன வேணும்? ஹஸரத் இமாம் உமர் இப்னு கத்தாப் இன்னி ஹிப்து அயுன்சில் அலையா, நான் பயந்தேன் அல்லாஹ் ஏதாவது குர்ஆன் ஆயத்தை இறக்கி என்னை கண்டித்து விடுவானோ, என் ஹபீபுக்கு நீ கஷ்டம் கொடுத்து விட்டாயே, என் ஹபீபுக்கு கஷ்டம் கொடுத்து விட்டாயே. ஒரு தடவை கேள்வி கேட்டப்பா ரசூலுல்லாஹ் பதில் சொல்லல, அமைதியாக போக வேண்டியதுதானே. ரெண்டாவது தடவை ஏன் கேட்ட? சார் ரெண்டாவது கேட்ட அப்பவும் பதில் சொல்லல. ஏன் மூணாவது கேட்டு ரசூல் பதில் சொல்லல? என் ஹபீபுக்கு நீ கஷ்டம் கொடுத்தாயா, ஆயத்து இறங்கிருமோ, கண்டித்து விடுவானோ, பயந்து ஓடி போயிட்டாங்க. இது எங்கோ மூணாவது இடத்துல எழுதப்பட்ட செய்தி இல்லை. இமாம் புகாரி எழுதுகிறார், புகாரி ஷரீஃபில் வருகிற நிகழ்வு. குர்ஆனுக்கு அடுத்த அங்கீகாரம் இமாம் புகாரியின் ஒவ்வொரு சொற்களும் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வாழ்க்கையை, வரலாற்றை, அவர்களின் உயிரோட்டமான வார்த்தைகளை இமாம் புகாரி பெற்ற இடம் வேறு யாரும் பெறவில்லை அறிவிப்பதில். பயந்து வாகனத்தை எல்லாத்தையும் தள்ளி தள்ளிட்டு முன்னால் போயிட்டாங்க. அது இருட்டு, இவங்க எங்கே போகிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. திடீர்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே உமர் என்கிறார்கள்.
உமர் முன்னால் போகிறாங்க, கூப்பிடுங்கன்றாங்க. ரசூலுல்லாஹ் அவங்கள கூப்பிடுறாங்களா? ஆனால் என் கைகாலெல்லாம் பதட்டம் வந்துட்டு பயம் வந்துட்டு, அல்லாஹ் எங்கே கண்டிச்சிட்டானோ, நபி அவங்களுக்கு குர்ஆன்ல ஆயத்தை இறக்கிட்டானோ, இந்த உமர் என்ன அனுபவம் இருந்தும் பக்குவம் இருந்தும் தங்களுக்கு கஷ்டம் கொடுத்துக்கிட்டே வர்றார் என்று அல்லாஹ் சொல்லிட்டானோ, கஷ்டமே கொடுக்காதவர்கள், கண்ணியத்தில் கரைபடாமல் வாழ்ந்தவர்கள், காரூணிய சீலரை இதயத்தில் சுமந்தவர்கள், ஆனாலும் பயம். அந்த வாழ்க்கை ஒவ்வொரு மனிதனையும் பண்படுத்தும் என்கிறார்கள். நான் செய்கிற செயல்களிலே நம்பிக்கையும் நன்மையை ஆதரவைப்பதும் என்கிற அந்த இடத்திற்கு பின்னால் அச்சத்தோடு அந்த வாழ்க்கை தொடரணும். எந்த ஒரு செயலை செய்தாலும் பயப்படணும், எந்த நன்மையை செய்தாலும் பயப்படணும். இது ஒருப்பு கொள்ளாமல் கோவப்பட்டுருமோ, அல்லாட்ட வேற மாதிரி இடத்துக்கு போயிடுமோ, ஏதாவது ஒரு தவறு செய்யும்போது அல்லாஹ் என்னை கண்டிச்சிருவானோ. கூட விட்டாங்க. பயந்து பயந்து வந்தேன். பெருமானார் வந்த உடனே சொன்னாங்க, யா உமர் உன்சிலத்து அலைகில் லைலா, இன்னைக்கு ராத்திரி உனக்கு ஒரு குர்ஆனுடைய வசனம் இறங்கப்பட்டுச்சு, ஒரு வசனத்தை எல்லாம் இறக்கிட்டான், ஒரு சூறாவை இறக்கிட்டான்னாங்க. அவ்வளோதான், எது இறங்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது இறங்கிட்டு எனக்கு ரொம்ப பயம். பெருமானார் சொன்னாங்க, அந்த சூறா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியானது உமர் என்று சொன்னாங்க. அதுக்கு பின்னால் பார்த்து அது என்ன பற்றி இல்லை, இஸ்லாத்துக்கே பெருமை சேர்க்கிற சூறா. இன்னா ஃபதஹனா லக ஃபதஹம் முபீனா, நிச்சயமாக நாம் உமக்கு மகத்தான வெற்றி அளிப்போம். நீங்கள் போகிற பாதை, செயல்படும் பாதை, நீங்கள் எங்கே முன்னோக்குவீர்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு வெற்றியை நாம் தீர்மானிப்போம் என்று அல்லாஹ் மக்காவின் வெற்றிக்கு முன்பாகவே மக்காவின் வெற்றி கிடைப்பது குறித்தாகவும் பேசினான் என்று சாலிஹீன்கள் சொல்வார்கள். அது இரவு பயணத்தில் அந்த சூரா இறங்கியதை நான் ரொம்ப பிரியப்படுகிறேன் என்றார்கள் வள்ளல் நபிகள். எனக்கு அப்பந்தான் மனசு சமாதானமாச்சு. மாண்புக்குரிய மனிதர்களும் மகத்துவம் நிறைந்த மனிதர்களும் அச்ச உணர்வுகளுக்கு பின்னால் தங்கள் வாழ்க்கை அமைக்கிறாங்க. இந்த எண்ணம் இருக்கும்போது இன்னும் அமல் செய்யணும், இன்னும் அமல் செய்யணும், நான் தகுதியாகல, அந்த பயம், நான் எந்த தகுதியும் இல்லாமல் போய்விட்டேனேங்கிற பயம், என் செயல்களில் எந்த பக்கம் அல்லாஹ்வை கோபப்படுத்தும், எந்த பக்கம் அவன் வருத்தத்தை சந்தித்து விடும், யாரோடு நான் பழகியதோ பேசியதோ அவன் கோபத்தை உண்டாக்கி விடுமோ, எப்படி உமர் பயந்தார்களோ, ரசூலோடு நான் பேசியதும் கேள்வி கேட்டதும் அவன் கோபத்தை தந்து விட்டதா என்று பயந்தார்களோ, அந்த மாதிரி பயமெல்லாம் அவங்களை எப்படி வச்சிருந்துச்சுன்னா, மூச்சு பிரிகிற வரையிலும் எல்லா நர்பாக்கியமான செயல்களையும் மிக உத்வேகமாக செயல்பட வைத்தது. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. நீங்கள் தொடருகிற வாழ்க்கை இப்படி இருக்கட்டும்.